அம்மா, தம்பியை பார்த்து கேள்விப்பட்ட சம்பவம் அன்னைக்கு அந்த சம்பவம் பத்திரிகை செய்தி மூலம் கேள்விப்பட்டேன். நான் சென்னையிலேருந்து வரேன்.
சரிங்க ஐயா.
என் பேர் சுந்தர்.
ஆ.
ரொம்ப ஒரு துயரமான சம்பவம். சரி, உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஒரு படிக்கிற கல்லூரி சமயத்தில் நடந்தது. உங்க பேர் என்னன்னா?
என் பேர் கௌரிங்கய்யா.
அவர் ஐயா, உங்க பேர் இல்லையா?
பாலமுருகன்.
பாலமுருகன்.
ஆ.
தம்பி, உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க, என் பையன் பேர் ஹரிசக்தி, பாப்பா சந்தியா. மூணு பேரு.
காலேஜ் வந்து இது
தேர்ட் இயர் படிச்சாப்புல.
பிடெக் ஐடி,
மூணு ஆ,
பிடெக்கு தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க.
பிஇ பிடெக் ஐடி.
ஆ, மூணு படிச்சாரு.
இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது சம்பவம் நடந்து இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு?
ரெண்டரை மாதம் ஆகுதுயா. மூணு ரெண்டரை மாதம் ஆகுது. பிப்ரவரி பதினாலு.
பிப்ரவரி பதினாலாம் தேதி.
ஆ, ஆ. ரெண்டு மாதம், ரெண்டரை மாதம் ஆகுது.
அந்த அவருக்கு அந்த என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
சாராயம் தான் ஐயா, போதை. அந்த சாராயம் விற்றவங்க தான் அவங்க வந்து வந்து இது பண்ணினதுனால அப்பதான் உள்ளேருந்து வந்து தான் என் பிள்ளைங்க அங்கே புள்ள நின்ன பிள்ளைய சாராயம் முன்னுவிரோதம்.
சரி.
ஆ, அவங்க சாராயம் சண்டை தானே அங்கே நடந்திருக்கு. அதுல என் புள்ள அங்கே நின்று புள்ள பேர் போட்டு கொடுத்துட்டு போன மாதிரி வந்த மாதிரி இது பண்ணி விட்டு என் பிள்ளைய பண்ணியிருக்காங்க.
அதாவது வந்து சம்பவம் நடந்த பகுதியில வந்து சாராயம் வித்திருக்கிறாங்க.
சாராயம் விற்றாங்க ஐயா.
சரி, அந்த வித்தவங்க தான் வந்து இவங்களை வந்து வெட்டி,
ஆ. ஆமா, என் புள்ள பேரையும் சேர்த்து தான் இந்த பிள்ளைங்க எல்லாம் ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. பிள்ளையெல்லாம் சேர்த்து தான் இளைஞர்கள்.
அது அந்த ஏரியா பேரு, அந்த ஏரியா பேரு முட்டம்.
முட்டம் முட்டம் கிராமத்துல
அந்த முட்டம்ல வந்து தம்பி போனதுக்கு காரணம் யார் இருக்கா?
எங்க பெரியம்மா அக்கா வீடு இருக்கு.
பெரியம்மா வீடு.
உங்க அக்கா வீடு இங்க இருக்குது.
என் பையனோட பெரியம்மா அங்க போனதுல காலேஜ் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து.
சரி, அவங்க அக்கா வீட்டுக்கு இந்த தம்பி அங்க போயிருக்கிறாங்க.
ஆ, ஆமாங்க, ஆமாம்.
அப்ப அந்த ஏரியாவில் தான் இந்த சாராயம் வித்திருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம். ஆ.
அப்ப அது வித்திருக்கும் பொழுது வந்து அவங்க சாராயம் வித்திருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த பகுதியில் உள்ள பசங்களுக்கு அவங்களுக்கு கலவரமா.
ஆ, பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து மனு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
மனு கொடுத்தல பிள்ளையும் கலந்து தான் இது பண்ணியிருக்காங்க. பிள்ளை பேரும் சேர்த்து தான் எல்லாரும் சேர்ந்து ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க.
ஆ
அப்போ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தது போலீஸ்காரங்க அவங்க கிட்ட சொன்னதால அவன் உள்ளேருந்து வந்த நேரத்துக்கு பிள்ளைங்களை இது பண்ணி தனிமையாக நின்று அதை பயன்படுத்தி பிள்ளைங்களை நாலஞ்சு பேரை சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
ஆ
அடிபட்டு பாதி பேர் ஓடிட்டாங்க.
ஆ
இது ஒரு ரெண்டு பிள்ளைங்களும் மாட்டிக்கிட்டு அவங்க ஆயுதத்தோட வந்து பண்ணிட்டாங்க.
ஆ ஆ. என்ன மாதிரி ஆயுதத்தை கொண்டு வந்து தாக்கியிருக்காங்க?
கத்தி தான் சார், கத்தி அருவாள் பண்ணியிருக்காங்க. கத்தியால தானே குத்தி அந்த பிள்ளைய குடல் எடுத்திருக்காங்க.
ஆ
என் பிள்ளைய நெஞ்சில குத்திருக்காங்க, தொடையில குத்திருக்காங்க.
அப்ப வந்து காவல் நிலையத்துல வந்து இந்த மாதிரி சாராயம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க அந்த போய் பசங்க.
கொடுத்துருக்காப்புல சார், கொடுத்துருக்காங்க. பசங்க எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து
அப்ப அவங்கள வந்து கைது செஞ்சுட்டு உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆ உள்ளே கொண்டு போயிருக்காங்க. அப்போ தானே அவங்க வந்திருக்காங்க. ஆறு மணிக்கு அவங்க வந்திருக்காங்க.
சரி, எங்கேயாவது கைது செஞ்சுட்டு அந்த சாராயத்தை கூட்டிட்டு போன பிறகு மறுபடியும் வெளியில வந்திருக்காங்க கைது செய்ய.
அன்னைக்கு வெளியில் அன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு வந்திருக்கான். எட்டு மணிக்கு சம்பவம், எட்டு மணிக்கு நடந்த சம்பவம்.
ஆஹ் வந்துட்டு எங்க மேல புகார் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ கொடுத்துருக்கீங்கன்னு போலீஸ்காரங்க இவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க.
அப்ப யார் யார் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ அவங்க சொன்னதுனால தானே சார், போலீஸ்காரங்க தானே சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் உங்கள் பேரை எழுதி எங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க.
அப்போ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு எங்க மேல எப்படி புகார் கொடுத்தீங்கன்னு.
ஆ எப்படி கொடுத்தீங்கன்னு அந்த சண்டை நாலஞ்சு பேர் நின்ன பிள்ளைங்கள்ட்ட நீ கொடுத்தியாடா நீ கொடுத்தான்னு சண்டை போடும்போது பிள்ளைங்க இப்போ அடிபட்டு நாலு பேர் ரெண்டு மூணு பேர் ஓடிட்டாங்க. ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
ஆ
என் பிள்ளையும் அந்த இன்னொரு பிள்ளை ஹரிக்கும்
ஆ
பேரை சொல்லி இது பண்ணியிருக்காங்க. வேற ஒன்றும் பிரச்சனை எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஊர் பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை.
ஆ
இதுதான் பிரச்சனை, சாராயம் தானே பிரச்சனை.
ஆ.
சாராயக்காரங்க தானே குத்திருக்காங்க என் பிள்ளைய.
ஏன்னா எங்களை போய் சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
உங்களுக்கு அரசு தரப்புல இருந்து இந்த ஒரு சம்பவத்தை நீங்க சொன்னீங்களா? இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை உங்களுக்கு விசாரிச்சாங்களா?
ஆ தெரியும், எல்லாமே தெரியுமே. ஆ சொன்னேன்.
சொல்லிட்டீங்களா?
அங்கேயும் வந்து ஹாஸ்பிட்டல்லேயே அதுதானே பிரச்சனை.
காவல்துறையிட்ட சொன்னீங்களா?
எல்லாருக்குமே தெரிஞ்சு தானே அங்கேயும் ஹாஸ்பிட்டலில் தானே போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் என் பிள்ளை.
அப்ப அவங்க இதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்க? என்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க?
என்ன பதில் என்ன பதில்?
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது?
இது வரைக்கும் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலையே.
அப்போதைக்கு பிள்ளைய பாடியை வாங்குறதுக்காக ஒரு நாங்கள் செய்கிறோம் போகிறோம் அப்படின்னு ஒரு கோரிக்கை பண்ணியிருக்காங்க.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
பிள்ளைய பாடியை வாங்கிட்டு வந்த பிறகு அதை அப்படியே இன்ன வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கலையே, எதுவுமே பண்ணலை, யாருமே எதுவுமே இன்ன வரைக்கும் எடுக்கல.
அவங்க அந்த தவறு செஞ்சவங்க வந்து காவல்துறை பிடிச்சு கொண்டு போய் இப்ப உள்ளதான் இருக்கிறாங்களா?
உள்ள இருக்காப்புல சார். என்ன பணத்தை கொடுத்துட்டு மூணு மாசமா ஆறு மாசமா வந்துருவானுங்க. அதானே நடக்குது எங்க பார்த்தாலும்.
உங்களுக்கு இப்ப எந்த அச்சுறுத்தலும் இல்லாம பா- பாதுகாப்பா இருக்கிறீங்களா?
எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? புள்ளதான் புள்ளைய விட்டுட்டு என்ன பாதுகாப்பு எங்களுக்கு? உள்ளவனே ஒரு யாரோ ஒரு ஏரியா தெரியாதவன் எங்கேயோ புள்ள போனது ஒரு சண்டை வரப்பு கலவரம்னு போனா கூட பிரச்சனை இல்லை. ஒரு ஊருக்குள்ள ஒரு வளர்ந்தாலும் ஒரு இது மாதிரி என் பிள்ளைய நம்பி தானே நின்று இருக்க இடத்துல நம்பி நின்ன பிள்ளைய உயிரே எடுத்துட்டாங்க. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்க?
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் கோயில் அர்ச்சகராக இருக்கேன்.
ஆ, கோயில் பூசாரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
சரி.
உங்களுக்கு இப்ப கால் நடக்கிறதுக்கு
ம், காலை அந்த காலம் ஆணிக்கால்.
எல்லாம் முட்டி தான். முட்டி போட்டு முட்டி போட்டு பாருங்க காஞ்சிருக்கு பாருங்க, காய்ச்சி போயிருக்கும். முட்டி தான் போட்டிருக்காப்புல. கோயிலையும் முட்டி போட்டு தான் நடப்பாப்புல, வீட்டுலேயும் முட்டி போட்டு தான். இது ஏழு எட்டு வருஷமா இது மாதிரி ஆகிடுச்சு. நீர் ஆணிக்கால் மாதிரி விழுந்துருச்சு, தண்ணி நின்று நின்று போயிருக்கு.
நடக்க கொள்ள முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது.
முடியாது சார் இப்போ வச்சு.
அப்ப அந்த தம்பி வந்து அந்த குடும்பத்துக்கு அடுத்த ஒரு பாதுகாப்பா இருந்திருப்பாப்புல.
ஆமாய்யா ஆமாய்யா உள்ளதான்
அப்ப தங்கச்சி அம்மாவை உங்களெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருந்திருக்கு.
படிச்சு முடிக்க வேண்டிய சமயம் தானே?
ஒரு வருஷம் முடிச்சுட்டா என்ன அந்த படிப்புக்கு நல்ல வேலை தானே என் பிள்ளை சொல்லி சொல்லி தான் படிக்கவே சேர்ந்தது.
ஆ.
நான் கூட எதுவாவது படிப்பான், ஏன்பா அவ்வளோ தூரம் போகிறேன், இங்கே ஏவிசில் சேர்ப்பாங்க, இது படித்தாதாம்மா எனக்கு வேல்யூ, இதில் தான்மா எனக்கு எல்லாமே.
எதுல படிக்க வச்சீங்க?
வீட்டு கைக்கு அன்னை காலேஜ் கும்பகோணம்.
கும்பகோணம் அன்னை காலத்தில் பிடெக் ஐடி படிக்க வச்சோம்.
தனியார் கல்லூரி.
ஆ
கட்டணமெல்லாம் எவ்வளோ செலுத்த அதிகமா?
கட்டணம் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸு, பஸ்ஸு ஃபீஸு பதினஞ்சாயிரம் பஸ்ஸு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பஸ் ஃபீஸு.
ஆ.
ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் பஸ் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு ஒன்றரை லட்சம். எல்லாமே முடிச்சு செலவு
நாலு வருஷம் பணம் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கீங்க.
மூணு வருஷம் மூணு வருஷம் முடிஞ்சிட்டு இந்த
பண்ணிட்டோம் சார். இப்போ மூணு வருஷம் ஃபீஸு எல்லாமே கட்டி முடிச்சிட்டோம். மூணு வருஷத்துக்கு
இப்போ எப்படி இந்த நாலு வருஷம் உங்களுக்கு அந்த கட்டணம் கட்ட ப- பணம்லாம் எப்படி
கடன் தான், குழு தான்.
பிள்ளை படிப்புக்காக கடன் வாங்கி படிக்க வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இப்போ ஒன்பதாவது மாதம் முப்பதாயிரம் வாங்கியிருக்கான், பத்தாவது மாதம் இருபதாயிரம் வாங்கி எல்லா படிப்பு கடனும் இப்போ குழு இதை பாருங்க, அந்த எழுதி வச்சிருக்கோம் பாருங்க சீட்டு.
ஆ.
ஒன்றாம் தேதியிலேருந்து குழு கட்டணும் முப்பது நாள் என் பையனுக்கு கடனை தான் எல்லா
எல்லாம் கடனை உடனே வாங்கி அந்த பிள்ளைய வந்து வருஷம் எவ்வளோ ரூபா செலவு வேண்டியிருக்குது?
வருஷ செலவு அவ்வளோ இது செலவு தான். என் மாமியார் வீட்டு வேலைக்கு போகிறாங்களா,
இந்த வருஷத்துக்கு அந்த காலேஜுக்கு ஃபீஸ் மட்டும் கட்டுறதுக்கு அப்போ ஒவ்வொரு வருஷம் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுமா?
ஃபீஸ் அதான் ஒன்றரை லட்சம் ஃபீஸு காலேஜ், ஒன்றரை லட்சத்துக்கு மேலே டெய்லி காசு சார்.
அப்போ நாலு வருஷம் கணக்கு அந்த மாதிரி செலவு பண்ணி பிள்ளைய படிச்சு முடிக்க வந்த நேரத்தில்
நாலு வருஷம் சார் படிக்க வச்சு ஒன்றாவதுலேருந்து இங்கிலீஷ் மீடியம் தான் காலேஜ் படிக்க வச்சு எந்த பிள்ளைக்கு ஆமாய்யா நல்லா படிச்சுட்டுனா ஒரு வேலைக்கு போயிடும், இவங்க உட்காந்துருவாப்புல நம்ம வீட்டுக்காரங்க, ஏதோ ஒரு பிள்ளை ஏதோ ஒரு சம்பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ முடிச்சுட்டு அவர் இப்ப வெளியில வந்து நல்லா ஒரு ஒரு நல்ல வேலைக்கு போய் வந்து ஒரு உறுதியாக ம்.
அதை விட இந்த ஃபோட்டோ எடுக்கிறது நல்லா இருக்கும் லக்கி. நான் இப்போ இடையில ஃபோட்டோ எடுக்கிறோமா, ஃபோட்டோ எடுத்தாலே எனக்கு காசு கிடைக்குமா, நான் லீவ்ல எல்லாம் ஃபோட்டோ எடுப்போம், அப்போ கேமரா வாங்கி வச்சுக்கணும்.
ம்.
அதுக்கும் ஏற்பாடு பண்ணாப்புல யார்கிட்டயாவது ஃபைனான்ஸ் வாங்கி கேமரா வாங்கி தரான்னாப்புல. எல்லாம் வாங்கின கடனே அப்படியே நிற்கிது. அப்போ இந்த எட்டு மாசமா அந்த சம்பளம் அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா கூட இன்னும் வரல. அப்படியே வர வர அப்படியே பிரித்து கொடுத்துக்கிட்டு கடன் கடன்
இந்த வீடு வந்து வாடகை வீடா?
வாடகை சார். இருபது வருஷமா வாடகை தான்.
வாடகைக்கு இருக்கிறீங்க.
ஆ இருபது வருஷமா வாடகையில தான்
ஐயா வந்து போற அந்த கோயில் வேலை, அதுவும் சம்பளம் சரியா மாசம் வர்றதில்ல.
கோயிலுக்கு போகிறோம். அது சம்பளம் தான், அதை வாங்கினா போய் வாடகையை பிரித்து.
நீங்க எந்த வேலைக்கு போறீங்களா?
இல்லையா, நான் வீட்டில் தான் இருக்கேன்.
அவர் வருமானத்தை வச்சு
அதை வச்சு தான் அவங்க வீட்டு வேலைக்கு போயிருக்காப்புல.
ஆஹ் யாரு அவங்க மாமியார்.
எங்கள் மாமியார் அவங்க கொண்டாந்து ஏதா பாப்பா ஏதோ செலவுக்கு பிள்ளைக்கு படிப்புக்கு காசு வாங்கிட்டு காங்க, இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம். அந்த தம்பியோட இன்னொரு தம்பி, அந்த அந்த தம்பியோட இன்னொரு தம்பி அந்த வீடு ப- பலியானார்ல, அவர் பேரு என்ன?
ஆ ஆ ஆ ஹரிஸ்.
ஹரிஸ்.
ஹரிசு.
ஆ ஆ ஹரிஸ் இருபத்தி ஒரு வயசு, தம்பியோட ஒரு வயசு மூத்த பிள்ளை.
பேரு ஹரிசக்கு ஒரு ஹரிசு. அவருக்கு வயசு எவ்வளோ? ஆஹ் அந்த தம்பி ஊர் வீ- வீடு எந்த ஏரியாவில் அந்த சம்பவம் நடந்த கோயில் முட்டம்லேயே இருக்குது.
ஆ முட்டம் முட்டம் கிராமம். ஆ முட்டம்.
அந்த தம்பியோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஒரு பையன், ஒரு தம்பி இருக்காங்க, அஜய்னு ஒரு தம்பி.
வேற அவங்க வீட்டுல யாராவது இருக்காங்க?
அப்பா அம்மா ஒரு தம்பி.
அவங்க குடும்பம் எப்படி?
அவங்க ரொம்ப நம்ம ஏழை தான், ரொம்ப கீழ்த்தரமான குடும்பம் தான். அப்பா அவங்களும் வீட்டு வேலைக்கு தான்
அந்த தம்பி என்ன படிச்சிருக்காரு?
இருக்கிறவனா.
அந்த ஒரு தம்பியோட அந்த சம்பவத்துல பையன்
அவன் என்ன பாலிடெக்னிக் படிச்சிருக்காங்க,
முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
முடிச்சுட்டு சென்னையில வேலை பார்த்தாங்க.
சென்னையில் வேலை பார்த்தாங்களா?
அப்பதான் முத நாள் தான் வந்திருக்காங்க.
ஆஹ் வேலை அங்கே வெளியில பார்த்துட்டு இருக்காரு.
வெளியில சென்னையில வேலை பார்த்த புள்ள இந்த முத நாள் தான் வந்தாப்புல வீட்டுக்கு.
ஆ, அப்ப அவர் வந்து ஆ, சரி, புதன்கிழமை என்ன தேதி?
புதன்கிழமை வந்திருக்காப்புல. ஆ வியாழக்கிழமை அதான் ப பதி பன்னெண்டாம் தேதி வந்திருக்காப்புல போல.
ஆ,
ஒரு நாள் வியாழக்கிழமை இருந்திருக்காப்புல, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
நடந்திருக்குது. அவங்க எல்லாம் வந்து இந்த இவங்க போ சாராயம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமாய்யா, அவங்க வீட்டுல எல்லாம் பிரச்சனை. இவங்க பூந்து அடிச்சு வெட்டி போட்டு சண்டை நடந்திருக்கு முன்னாடிலாம் அவங்க குடும்பத்துல.
ஆ ஆ
ஏன் சாராயம் விற்கிறேன்னு அவங்க வீட்டுல போய் கேட்டிருக்காங்க.
ஆ
அந்த வீட்டு பொண்ணுங்கெல்லாம் எங்க அப்பாலாம் குடிச்சிட்டு இப்படி கிடக்குறாங்க, நீங்க ஏன் ஊருக்குள்ள வச்சு விற்கிறீங்க போறீங்கன்னு கேட்டு அவனுங்க வீட்டுக்கு புந்து வந்து அந்த வயசு பொண்ணெல்லாம் அவங்க பெரியப்பா பொண்ணெல்லாம் போட்டு அடிச்சு வம்பு வந்திருக்காங்க.
ஆ
அதெல்லாம் ஒரு காரணம் வச்சுதான் இப்படி எடுத்ததும் வெட்டு குத்து இப்படி பண்ணியிருக்காங்க.
முழுக்க முழுக்க அந்த சாராய விற்பனையை வந்து அங்கே அந்த கட்டுப்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
சாராயம் தாங்க அது மட்டும்தான் நாங்க நடந்திருக்கு, வேற ஊர் சண்டை எதுவும் பிரச்சனை.
அந்த புகார் கொடுத்தவங்கள பேரை வந்து சொல்லாம ரகசியம் காத்திருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இருக்கலாம்.
ஆமா ஆ ஆ ஆமாய்யா, ஆமா. வேற ஊர் பிரச்சனை ஒன்றும் கிடையாதுங்களா. சாராயக்காரன் தான் மூணு பேருமே. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அவங்க தானே. இப்போ மூணு பேர் வெளில வந்துட்டாங்க, இன்னும் மூணு பேர் இருக்காங்க.
சரி, இது தொடர்ந்தா வந்து தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள், கள்ளத்தனமா கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள்லாம் வந்து வித்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எங்களோட இழப்பு வேற யாருக்கும் வரக்கூடாதுயா.
இதனால மறைமுகமாக நேரடியாக பல பிள்ளைகள், பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு பிள்ளையை பெற்ற பிள்ளைய வந்து நம்ம உலகத்தை இன்னைக்கு இழந்துக்கிட்டு இருக்க நிலைமை இருக்குது.
எங்களோட இழப்பு வேற யாருக்குமே வரக்கூடாது.
ஆமா, அதுக்காக நாங்களும் வந்து தொடர்ந்து வந்து இந்த தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
என் பிள்ளை எதுவுமே பண்ணல.
அதனால இந்த மாதிரி பாதிப்புகள் வராமல் இருக்கணும். போதைப் பொருட்கள் தடுங்க, மதுக்கடையில் இருக்கக்கூடாது, கள்ளத்தனமா கஞ்சா போன்ற போதைப் பொருள் விற்கக்கூடாது, மதுக்கடையில முழுவதுமா தமிழ்நாட்டில இருந்து ஒழிங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்து இதுக்காக வந்து பல கோரிக்கைகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம், குரல் கொடுக்குறோம், போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க. ஆ
ஆஹ் நாங்க வந்து இந்த பிரச்சனையும் அரசு கவனத்துக்கும் மக்கள் கவனத்துக்கும் மற்ற தோழமைகள் கவனத்துக்கும் நான் எடுத்து கண்டிப்பா நான் சொல்றேன்.
ஆ
இந்த மாதிரி பாதிப்புகள் மற்ற நம்ம அடுத்த கட்ட நம்ம தலைமுறைக்கு வராமல் இருக்கிறதுக்காக நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம குரல் கொடுப்போம்.
சரிங்க ஐயா,
இந்த இழப்பு யாருக்கும் வரக்கூடாது.
சரிங்க ஐயா. வரக்கூடாதியா, வரவே கூடாதியா.
ஆமா, தாயை இழந் பிள்ளையை இழந்த தாயுடைய மனநிலை, தந்தையுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னு என்னால் உணர முடியுது. இது மாதிரி இழப்புகள் பலதை நான் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அடுத்த கட்டத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம அரசு கவனத்துக்கும் நம்மளுடைய மக்கள் கவனத்துக்கும் நம்ம கண்டிப்பா எடுத்து சொல்லுவோம். கொஞ்சம் ஆறுதல் படுத்திக்கங்க.